வாங்கன ஒரு இயக்குனராக வந்து வளம் வந்தவர் இப்போ வந்து பிஸியான நடிகராக வந்து இருக்கிறார் நம்மளுடைய பேரரசு அவர்களே படக்குழுவை வாழ்த்து பேசுமாறு அன்புடன் வணக்கம் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெய்தி வாழ்த்துக்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஆடியோ ரிலீஸு வினாசித்திரிக்கு படம் ரிலீஸு கரெக்டாக ரூட் தான் போய்கிருக்கான்னு நினைக்கிறேன் இந்த படத்தை பற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சொல்லுவோம் நான்லாம் சொல்லணும் அவசியமும் இல்லை ஏன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறது தனஞ்சி மிஸ் அவர் ஒரு படத்தை நல்லா நல்லாயிருக்குன்னு சொன்னாலே பெரிய விஷயம் ஆனால் அந்த படத்தை பார்த்து அவரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாருன்னா சொல்ல தேவையில்ல படம் நல்லா வந்திருக்குங்கிற நம்போம் நம்பிக்கை கண்டிப்பாக நல்லா வந்திருக்கோம் ஏன்னா தஞ்சை சார் வந்து நிறைய அனலிஸ்ட் ஒரு படத்தை பார்த்தோம் பரவாயில்ல நல்லா இருக்குது ஓகே அப்படி சொல்லிட்டு போக மாட்டார் நிறைய குறையில் அனலிஸ்ட் பண்ணுவார் இல்லை என்ன குறை என்ன நிறை என்ன பண்ணியிருக்கலாம் அந்தளவுக்கு அவர் ஒரு டிக்ஷனரி மாதிரி வரும் அவர் இந்த படத்தை வாங்கி மிஸ் பண்ணாங்கும் போதே இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் கடுக்கா கடுக்கா நாங்கள் எங்கள் ஊரில் நிறையா கடுக்க நிறைய பேர் கொடுப்பாங்க அப்புறம் சொன்னாங்க டிம்கி கடுக்க டிம்கி வேறு கடுக்கா வேற டிம்கிங்கிறது சும்மா அப்படி அழியாமல் மாற்றி போகிறது வரெண்ட்டு வரலங்கிறது காசி தரையிட்டு தரங்கிறது அது கடுக்காங்கிறது நம்பூச்சி ஏமாத்துறது அது நம்பிக்கை தருவாங்க மாதிரி தான் நம்பூச்சி ஏமாத்துறது அது மாதிரி அப்போல்லாம் நிறையா கடுக்கா ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க ஏற்கனவே ரெண்டு பொண்ணுக்கு கடுக்க கொடுத்துருக்கான் பார்த்து விடுவாங்க அது மாதிரி பொண்ணு சில பொண்ணுங்க சும்மா அப்படியே அப்படியே ஒரு டீல் விடுவாங்க அப்படியே அப்போ சொல்லுவாங்க டே பார்த்துட்டா ஏற்கனவே ரெண்டு மூணு பையனுக்கு இந்த பொண்ணு கடுக்கா கொடுத்துருக்குமாங்க அப்புறம் உஷாராகணும் அது கடுக்காங்கிறதே சும்மா அதை இந்த அந்த காய் கடுக்கா கிடைச்சுன்னா முடிஞ்ச வச்சு லைஃப் முடிஞ்சு வச்சு அவரை கடுக்கு இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ இந்த ரெண்டு ஹீரோவுக்கு யார் இந்த ஹீரோன்னு யாருக்கு கடுக்கா தான் மேட்ருன்னு தோணுது எனக்கு கதாநாயகி வந்து ஹீரோவுக்கால் ரெண்டாவது ஹீரோவுக்கா கடுக்கா கொடுத்தது யாருக்கு ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த கதனை யாருக்கு கடுக்கா கொடுத்துருக்குன்னா புடிசு இருக்கு நல்லா கொடுத்துருக்கு கடுக்கா மேடையில் புலம்புகிற அளவுக்கு சரியான கடுக்கா கொடுத்துருக்கு இதுதான் கடுக்கா கடுக்காய்க்கு மீனுங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது நம்ம நடித்த படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வரணும்ல போஸ்ட்டில் போல அப்போ நிறைய போஸ்டர் பார்த்தேன் ஹீரோட சைடெலாம் இருக்காங்க நடி வரும் அந்த பொண்ணு சென்டராக இருக்குது அப்படி போட்டு கடுக்கா கொடுக்கணும் பாருங்களேன் ஆ நீங்கள் போய் பப்ளிசிட்டி அந்த பொண்ணு அதிகம் பண்ணுறீங்க எல்லாம் பண்ணுறீங்க அதனால் கதாநாயகி புடிச்சிருக்கு கடுக்கா கொடுத்து விட்டது சாங் சாங் ரெண்டு சாங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்து சூழ்நிலையில் போடுற சாங் எப்பவுமே ஹிட் ஆயிடும் அதுவும் தேவாசரை பாடி இருக்கார் தேவாசர் ஏற்கனவே அது பாருங்கள் எல்லா பாட்டுமே ஹிட் அவரே இந்த ஐயோ ஐயோ அவரே ரெண்டு மூணு போட்டார் ஐயோ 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 அவர்தானு சார் ஆமாம் ஐயோ ஐயோ அப்படின்னா ஒரு பாடம் அதுவும் ஹிட் இங்கேயும் ஐயோன்னு சொல்கிறீங்க ஐயோனாலே ஹை லெவலில் போயிடுக்கிறேன் அது மாதிரி லிரிக்ஸு பாடல் எல்லாருக்கும் அது அது மட்டும் இல்லை நிறைய இடத்துல வரிகள் ரொம்ப அசுப்பு வரிகள் புரிகிற அளவுக்கு ம மியூசி மியூசிக் போட்டுருந்தார் அவருக்கும் மியூசிகளுக்கு நன்றி ஆனால் வரிகள் செஞ்சு வரிகள் புரியுறதில்லை ரெண்டு பாட்டும் நல்ல வரிகள் நல்லா இருந்தது கதாநாயகன் விஜய் கௌரிஸ் பெரிய நம்பிக்கையோட பெரிய முயற்சியோட ஒரு லட்சியத்தோட அந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறாரு ஹீரோக்கான அந்த முக விட்டு கரெக்டாக இருக்குது அட்டக்கத்தி தினேஷ் கொஞ்சம் பேச ஞாபகப்படுத்துகிறாரு அந்த சாயல் இருக்கு அந்த சாயல் இருக்கும்போது திரும்ப நம்மளை அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நம்மளோட ஆக்டிங் இருக்கக்கூடாது ரெண்டு மூணு நேரத்தில் அந்த அந்த அப்படி பண்ணுறீங்கல்ல அந்த கெத்து அது டக்கு நம்ம நீங்கள் நடிக்கும்போதோ அவருங்க அவங்க வந்துடுச்சு அதை மட்டும் நீமே தவிர்த்துக்குங்க உங்களுக்கு அழகான ஒரு ஒரு கதாநாயகன முக விட்டு முக அமைப்பு திறமை எல்லாமே இருக்கும்போது நம்ம தினேசு மாதிரி இருக்கோம் அப்படின்னு உள்ள நினச்சிட்டே இருந்தாலே யாராவது மாதிரி ஆக்டிவிட் வரும் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரி தான் இருப்பார் அவர் ரஜினி மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த ரஜினி காந்துங்கும் போது இவர் விஜய் காந்துன்னு வச்சுட்டார் பேர்லேயே காந்துன்னு வச்சுட்டார் ஆரம்ப படம் ஆரம்ப காலத்தில் ரெண்டு படம் வந்துச்சு தூரத்தீடி முழக்கம் சட்டம் ஒரு இருட்டர் அதெல்லாம் பார்த்து படம் பார்க்கும்போது ரஜினி பார்க்குற மாதிரி இருக்கும் அதே மாதிரி ஹேர் வச்சிருப்பார் கூட அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும் அப்புறம் உஷாராயிட்டார் நமக்குன்னு தனித்துவம் இல்லைன்னா சரியாக வராது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சர்க்கிள் வந்தது பார்த்தா ஆட்டோ ராஜா ஜாதி கோரு நீதி எல்லாமே அந்த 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 இருக்கும் ஒரு சர்க்கிள் வந்ததுக்காக அப்புறம் டோட்டலாக விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் நடையில் இருந்து டயலாக் டெலிவரியிலிருந்து இருந்து அவர் ஃபைட்டு டோட்டலாக அவரை தனக்குன்னு ஒரு ஸ்டைலில் மாற்றிக்கிட்டார் அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன்லாம் வந்ததுக்கப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் வந்துட்டார் ரஜினி கமல் அப்படி இருக்கும்போது அடுத்து விஜயகாந்த்னுங்கிற ஸ்டேஜ் பண்ணிட்டார் அவன் ஒரு நடிகரோட சாயலில் இருக்கும்போது நம்ம அவரோட நடிப்பும் சைடு வந்து கூடாது அது கொஞ்சம் மைனஸ் ஆகிடும் ஒரு அண்ணன் அக்கறையாக சொல்கிறாங்க ஒன்றில் தனஞ்சன் சார் கட்டணப்படத்தை எடுத்துருக்கியா ஏன்னா படம் பார்க்கும்போது சில டேரக்ட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது கதையை நம்பி எடுத்த படம் அது நல்லா தெரியுது உனக்கு இன்னொன்று இன்னையத்தை சொன்னார் ஏன்னா இப்போலாம் ஒரு ஒரு நடிகராக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இறங்கும்போது சோலோ ஹீரோ தான் விரும்புவாங்க இன்னொரு ஹீரோவை இன்னொரு ஹீரோ செகண்ட் ஹீரோ இருக்குனால விரும்ப மாட்டாங்க ஃபஸ்ட்டு ஏன்னா நம்மள நிலை நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும் நான் அதெல்லாம் இல்லாமல் கதைக்கு இன்னொரு ஹீரோ தேவையா இன்னொரு ஹீரோ போடு கதைக்கு நாலு ஹீரோ தேவையா நாலு ஹீரோ போடு ஏன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும் அதை எடுத்துகிட்டு பண்ணுறவங்க தான் சிறந்த டைரக்டர் ஹீரோக்களுக்கு என்ன தேவையோ ஆலங்கொண்டா வச்சுக்கிட்டுங்கிறது டேரக்டரில் அப்போது நம்ம இயக்குனர் செல்வர் ராசு அதுதானே ச சாரி கொல்லப்பம்பேச்சு முருகதாஸ் மாதிரி வருதா முருக ராசு ஆமாம் முருகராசு நல்லா ஒரு நேட்டிவிட்டியாக லொக்கேஷன் சரி அதே மாதிரி ஹீரோ ஹீரோனை பார்க்கும்போது ஒரு யதார்த்த முகமாக இருக்குது எங்கேயுமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு மேக்கப்லாம் எல்லா அதையும் போடாமல் ரொம்ப ஃபே யதார்த்தமாக நடிப்பும் சரி லைவாக வாங்கியிருக்கீ கடுக்கா ஏமாற்றாது டைத்து தான் கடுக்காத தவிர கண்டிப்பாக ஆர்டிஸ்ட் ஏமா ஏமாத்தாதுன்னு நம்பிக்கை வந்துடுச்சு இப்போ நிறையா சொன்னாங்க இப்போ இந்த தேட்ரு பிரச்சனை அந்த பிரச்சனை நம்ம பேசிட்டே தான் சார் இருக்கோம் இது வந்து எங்கேயோ எப்போ போய் முடிவுக்கு வரணும்னு தெரில யார் பக்கம் தப்புன்னு தெரில சினிமாவில் இருக்கிறவங்களே சினிமாவுக்கு ஆபத்தாக இருக்காங்க அதான் இன்னொன்று வெளிப்படையாக சொன்னோன்னா சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கணும் நாம மட்டும் நல்லா இருக்கும் நினைக்க அதான் சார் இங்கே மேக்ஸிமம் எல்லோரும் மேக்ஸிமம் தயாரிப்பாளராக இருக்கட்டும் ஹீரோக்களாக இருக்கட்டும் இயக்குனர்களாக இருக்கட்டும் எல்லாருமே சீரம் பெரிய போச்சு அதனால் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது நம்ம குடம் மட்டும் நல்லா ஓடிடணும் நம்ம உடம்பு மட்டும் நல்லா ரீஸ் ஆகிடணும் நம்ம மட்டும் பெரிய கிளாஸ் வந்துடணும் இப்படி எல்லோரும் சுயநோயமாக யோசிக்க யோசிக்க அப்புறம் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா நல்லா இருக்காது பொதுவாக யோசிக்கணும் அதுவும் வளர்கிறவங்க வளர இயக்குநர்கள் வளர கதாநாயகர் க சின்ன ப்ரொடியூசர்ஸு இவங்களாம் வெற்றி அடைகிறது தான் கூறியாக இருப்பாங்க அவங்க லட்சியம் பூரா எங்கே இருக்கும் எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும் எப்படியாவது சாதிச்சிடணும் அவங்க சினிமா காப்பாற்றி நினப்பாங்களா பூசா முருகராசு இருக்கார் அவர் சினிமா காப்பாற்றி நினப்பார் அப்போதைக்கு அவரை காப்பாற்றிக்கணும் சார் அவர் படத்தை வெற்றியாடை நினைப்பார் இந்த புது ஹீரோ வந்திருக்காரு ஜெய் கௌரி கௌரிஸ் அவர் இப்போ வந்து சினிமா காப்பாற்றணும் தஞ்சாவூர் டிஸ்டிக் கொண்டு வரா எப்படி சார் சினிமா காப்பாற்றலாம்ட்டு அவங்களுக்கு முதல் படம் இந்த படத்தை எப்படி வெற்றியடை வைக்கணும் நம்மளை எப்படி நிலை நிறுத்தணும் நம்ம எப்படி வெற்றியிடணும் இதில் தான் புது இயக்குநர்களுக்கு புது கதாநாயகர்களுக்கு புது தயாரிப்புகளுக்கும் கவனம் அங்கே தான் இருக்கும் இதில் சம்பாதிச்சு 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 ஏழு தவிர்க்கும் அழிக்க முடியாத அளவுக்கு சொத்து சம்பாதிச்சு சினிமாவில் நம்ம தான் சார் யோசிக்கணும் சினிமா காப்பாற்றணும் நம்ம யோசிக்கணும் சினிமா கொடுத்த காசில் அன்னைக்கு செல்வ செழிப்போட ஆ அழிக்க முடியாத சொத்தோட பேரும் புகழோடு இருக்கும்ல இதெல்லாம் யார் கொடுத்தா யார் கொடுத்தா தானே கொடுத்துச்சு அவங்க யோசிக்கணும் சார் அவங்களாம் யோசிக்க ஆரம்பித்தோன்னா இதுக்கு தீர்வு வரும் நம்ம வடம் சம்பாதிச்சா போதும் நம்ம சானா போதும் அப்படி போது நம்ம நம்ம கூட பணம் எடுத்தால் போதும் நம்ம இத்தனை கலெக்ஷன் காட்டினா போதும் நாம் நான் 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 எப்படி போகும் அதனால் அவர் ஆர்வித்யகுமார சார் இருக்கட்டும் சுபாஷ் சாராக இருக்கட்டும் நம்மளாம் இங்கே மேடையில் பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறதும் ஆதங்க தேவை தவிர இதுக்கு தீர்வு இல்லை இதுக்கு தீர்வுங்கிறது சினிமாவில் சம்பாதிச்சு சினிமா புகழோட இன்னைக்கு அப்படி சிம்மா சந்தித்து உட்காந்துருக்காங்களே இவங்க எல்லாம் நான் சொல்கிறேன் டைரக்டர் தயாரிப்பாளர் நடிகர் எல்லாம் சொல்கிறேன் இதுக்கப்புறம் என்ன சார் சம்பாதிக்க வண்டியிருக்கு இதுக்கப்புறம் என்ன சம்பாதி சம்பாதிக்கொண்டே இருக்குது சினிமா வாழ வைக்கணும் நம்மளை வாழ வச்ச சினிமாவை நாமும் வாழ வைக்கணும்ல அதுதான் இங்கே இல்லை இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்னு வச்சுங்களேன் அது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது அடுத்த விஷயம் ஒரு படம் விமர்சுக்கு உள்ளானதுதான் யார் நடித்த படமாக இருக்கட்டும் ஒரு படம் வெளியே வந்துச்சாலே அது விமர்சனத்துக்கு உள்ளான படம் தான் ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்கும்னு தவிர இன்றைக்கி அப்படி இல்லை இந்த படம் ஓடக்கூடாது இந்த படத்தை ஒழிச்சிடணும் இந்த படத்தில் மக்களை போய் பார்த்துடக்கூடாது இந்த வன்மத்தை கக்குறது தான் இன்றைக்கி நிறைய விமர்சனங்களா இன்றைக்கி நிறையா ஒரு படத்தை விமர்சி பார்க்கும்போது நல்லா ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு பத்திரிக்கையாளர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க சில மீடியாக்கள் உங்கள் தரமான மீடியாக்கள் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க அப்போ அதை பார்ப்போம் பாப்பா பாப்பா அவங்க சரியாக நிறைய குறைகள் எடுத்து சொல்லுவாங்க பத்திரிகைகளும் சரி மீடியாக்களும் சரி ஆனால் இன்றைக்கி படம் பார்த்தவங்க எல்லாருமே விமர்சகர்கள் ஃபேஸ்புக்கில் விமர்சனமாக போய்கிட்டு இருக்கு அதுவும் நல்ல நல்லபடியாக நான் ஆச்சரிய நான் படம் நல்லா இருக்க நல்ல இல்லாத படத்தை நீங்கள் நல்லா இருக்க சொல்லு அது சொல்லணும்னு சொல்லலை வன்மமாக இருக்குது சார் கே தது மிகளோ பெரிய சாதிச்ச மாதிரியும் மிகளும் பெரிய வெற்றி கொடுத்த மாதிரியும் சரி இல்லை சரியில்லை சொல்லிடுறேன் எவ்வளோ மேட்ரு முடிஞ்சது யார் உன்னை சரியாக சொல்ல சொல்ல அந்த வா அந்த வன்மம் தான் சார் வன்மத்தை வாந்தியாக எடுக்கிறது இன்றைக்கி இதாக இருக்குது இதை தடுக்கணும் சார் முதல்ல நான் சொல்கிறது நீங்கள் நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம் அடுத்த இன்னைக்கு ஒரு படத்தை இதில் வந்து ஒரு ஜாதி ரீதியாகவும் சில விமர்சனங்கள் ஒரு படத்தை அவனுக்கு பிடிக்காத படத்தை தான் ஒழிச்சிடணும் மத ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது ஒரு நடிகர்கள் இன்னொரு நடிகர்கள் இந்த மோதல் ரீதியாகவும் விமர்சனம் வருது ஒரு படத்துக்கான விமர்சனம் இல்லை இதுதான் இன்றைக்கி நடக்குது ஒருத்தன் பிடிக்காத ஜாதிக்கார படம் வந்தால் இது எப்படியா ஓச்சரும் வரிஞ்சு கட்டிவிட்டால் வரைக்கிறாங்க ஒரு பிடிக்காத நடிகர் இருக்கிறப்ப படம் வந்தால் எப்படி ஓடக்கூடாது அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு விமர்ச விமர்சனம் பண்ணுறாங்க விமர்சனங்கிறது அது நியாயம் இருக்குங்கள வன்மம் வரக்கூடாதுல்ல இன்னைக்கு அதை அதை ஒழிச்சா போதும் சார் இன்னைக்கு அதை ஒழிச்சா போதும் இன்னைக்கு அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இன்னைக்கு அப்புறம் தேட்டர்கள் ஒதுக்கிறது இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்போ அதாவது உதயகுமார் சார் ஒரு பேசிட்டே இருக்கோம் இதுக்கு ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நடிகர்லேருந்து எல்லாருமே சின்ன ப சின்ன படங்களையும் வாழ வைக்கணும் பெரிய படங்கள் வந்து அவங்க போட்ட காசை எப்படி வசூல் போடணும் திட்டம் போடுறாங்க அதில் சின்ன படம் நசிங்கிற கூடாது அதுக்கும் சில வழிபுலக்குன்னு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிடுச்சு சின்ன சின்ன படங்கள் உண்மையிலே போனோட அக்யூஷ் நல்லா நல்ல படம் சரண்டர் அவங்க படம் ஒரு சிறந்த படம் எல்லாம் ஹிட்டு வந்துருச்சு நம்ம முதல் பக்கம் எல்லாமே நல்ல படங்கள் தான் சில படம் கிட்டும் ஆயிருக்கு இப்போ அடுத்து பெரிய படம் வரும்போது அந்த ஓடிக்கிற படத்தையும் மொத்தமாக தூக்குண்டு நிலம வருது அதை தடுக்கணும் சார் நீங்கள் ஒரு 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 வாரத்துக்குள்ள படம் வந்திருக்கு அது அப்போ தான் பேர் எடுத்திருக்கு இருக்குன்னு வந்து வந்து ரிசல்ட் வந்திருக்கு கொஞ்சம் அப்படியே மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்போ இன்னொரு பெரிய ஹீரோ படம் வரும்போது அதான் வலித்து தொடச்சி தூக்கி எரிஞ்சிடாங்க அப்போ முன்னாடி இங்கிலீஸ் பண்ண முடியல பின்னாடி இங்கிலீஸ் பண்ண முடியல இதெல்லாம் நீங்கள் பெரிய நடிகர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசணும் நம்ம வந்து ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாவால் வாழ்ந்தவர்களை கூப்பிடுங்க பேசுவோம் அப்போ தான் அது நல்லாயிருக்கும் மோசம் இருக்கலாம் மோசம் போயிட்டுருக்கோம் கடுக்க நான் சின்ன டீமு ரெண்டு மூணு பேர் சேர்ந்த படம் பண்ணியிருக்காங்க தனஞ்சி சார் கண்டிப்பாக இந்த படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணி சரியான வெற்றி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துவாரு அதனால் அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் கௌரிஷ் வந்து வெற்றி பட நாயனா உருவாயிடுவாங்க நம்பிக்கை இருக்குது இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் நிச்சயம் இந்த குடிசரெலாம் திரும்ப அடுத்த படம் ஒன்று ஆரம்பித்து தொடர்ந்து வெற்றி படங்களாக கொடுங்க நல்ல படங்களாக கொடுங்க கதை தான் முக்கியம் இப்போ மக்களாம் புரிஞ்சிட்ட வரைக்கும் இன்னைக்கு வந்து பட்ஜெட் பெருசாக அதெல்லாம் இல்லை கதை நல்லா இருந்தால் வருவாங்க ரெண்டு மூணு வருஷமாக நல்ல கதை உள்ள கதை சொல்லப்படலாம் ஓடி இருக்கு மக்கள் மேலே குறைமே இல்லை சார் நான் கொல்ல சொல்கிறது மக்களும் குறையலை எல்லா வந்து ஓடிச்சு குடும்பத்தனும் ஓடிச்சு எத்தனை சிரிச்ச ஓடிக்கு இந்த அக்யூஸ்ட்டும் ஓடி இருக்குது எல்லாம் ஓடிருக்கு சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு படம் படமாக இருந்தால் ஓடு சார் படம் பேரில் நம்மளை போட்டு குத்தி கொதறினாங்கன்னா ஆடியன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிடறான் கண்டிப்பாக கடுக்க நல்ல படமாக இருக்கும் வெற்றி படமாக இருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துட்டு நன்றி வணக்கம்